Hi guys, welcome to our academy. So guys, வந்து பார்த்தீங்கன்னா நேத்து TNPSC தரப்புல இருந்து annual plan வந்து release பண்ணாங்க. So நம்ம எதிர்பார்த்திட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களே நடந்துருக்குன்னு சொல்லலாம். Group 4 வந்து அதற்கான இது சொல்லல. That means எவ்வளவு vacancies இருக்க போகுதுன்றத சொல்லல. But tentative announcement date மட்டும் கொடுத்திருக்காங்க. எந்த मंथல வந்து notification வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குறதா சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா January 2024 Januaryல வந்து அதுக்கு அடுத்தது ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் நடக்கிறது அவங்களுடைய பிளான் என்னன்னா எலெக்ஷன் கழிச்ச நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சிருக்காங்க பட் இவங்க சொன்னதை செய்யணும் செஞ்சாதான் இதெல்லாம் சொன்னாதா சொன்னதை செஞ்சாதான் அதெல்லாம் அந்த டைமுக்கு கரெக்டா நடக்கும் ஆனா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்டர் இதையுமே இந்த ஆனுவல் பிளான் அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க சோ ஃபாரஸ்ட் கார்டு நாலாவது அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா தெரியும் இந்த ஆனுவல் பிளான்ல ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சரை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த வேகன்சிக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள் என்றத தெல்ல தெளிவா கொடுத்துட்டு இருக்காங்க ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு இது வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டு ஜூன் மாதமே அதே தேர்வை நடத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க அப்போ நமக்கு சிலபஸ் ஆஃப் த அந்த எக்ஸாம் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போறது இல்லை அது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு நாள வந்து இதை வந்து யார் எடுக்கிறதா பிளான் பண்ணிருந்தாங்கன்ற மாதிரி பாத்துட்டு இருந்தோம் டிஎன்யூஎஸ்ஆர்பி காவலர் சீருடை தேர்வாளர் பணியாரை வந்து இது எடுக்கறதா வந்து நான் நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா டிஎன்பிஎஸ்சி நாங்களே தான் எடுக்கப் போறோம் பியோ அப்படிங்கற மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டாங்க சோ फॉरेस्ट காட் फॉरेस्ट வாட்சர் அவங்க தரப்புல இருந்தா வர போகுது

ஃபாரஸ்டர் அதுவுமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இதனுடைய வேகன்சி குறைவு தான் ஆனா இது ஒரு நல்ல போஸ்டிங் 118 டிகிரி குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா இருக்கணும் சோ இதுக்கு மே மாசம் அனௌன்ஸ்மென்ட் பண்ணி ஆகஸ்ட்ல வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க एग्जाम வைக்க போறதா சொல்லிருக்காங்க சோ எல்லாத்தையுமே ஒழுங்கா படிச்சிட்டு இருக்கீங்க ஒரே সিলেবাসல வந்து வர போது நாம போயிடு தட்னா தூங்கற மாதிரியான ஜாபா வந்து இதெல்லாம் மாத்திக்கோங்க ஓகேங்களா சோ அதனால படிக்கிறது மட்டும் கை விட்டுறாதீங்க சோ இதனுடைய एग्जाम பேட்டர்ன் என்ன இதுல என்ன সিলেবাস இத பத்தின वीडियोस அடுத்தடுத்து நாங்க போட ரெடியா இருக்கோம் சோ நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த சேனலை சோ இத பத்தின முழு விவரம் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணனும்னு பாத்தீங்கன்னா அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிய வரும் ஓகேங்களா சோ थैंक यू இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம் நன்றி